வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. ஒரு கட்டில் ஒரு cross koodai பார்க்கலாம் பாருங்கள். இதுக்கு வந்து 7 அடியில் 32 ஒயர் டார்க் ப்ரௌனும் 10 ஒயர் வந்து லைட் க்ரீன் எடுத்துக்கிட்டேன். ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு ஒயராக சேர்த்து ஒவ்வொரு நாட்டு போட்டு அதை வந்து ஒயர்லாம் கரெக்டாக இருக்கான்னு சரி பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு 10 வரும், அதுக்கு 16 வரும். 10 ஒயருக்கு 5 பூ வரும், அது 32 ஒயருக்கு 16 பூ வரும். ஃபஸ்ட்டு க்ரீன் 1 எடுத்துக்கிட்டு மெரூன் டார்க் ப்ரௌன் கலரை அடுத்த ஒயரை இந்த ஒரு பூவையும் அடுத்த ஒரு பூவையும் ஒயரையும் எடுத்து போட்டோம்னா ரெண்டாவது லைனு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இந்த கிராஸ் நாட்டில். அடுத்தது அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிற ஒரு ஒயரையும் அடுத்த பூவை எடுத்து ஒரு ஒயரையும் ஜாயின் பண்ணி போட்டோம்னா அடுத்த லைன் வந்துடும். இப்படியே 1 4 1 4, ஒரு க்ரீனு 4 ப்ரௌனு அந்த மாதிரியே போட்டு வளர்த்தணும். இப்போ ஒரு லைன் கொண்டு வரும்போதே ஆட்டோமேட்டிக்காக ரெண்டாவது லைன் வந்து அது வந்து ரெண்டையும் ஜாயின் பண்ணும்போது வந்துடும். இப்போ அந்த ஆப்போசிட் பக்கம் திருப்பி இந்த பக்கம் இருக்கிற கிராஸை ஒயராக எடுத்து ஒவ்வொரு பூவாக போட்டுக்கிட்டு வரணும். போடும்போது இந்த பக்கம் ஒரு லைனு, அந்த பக்கம் ஒரு லைனு, அந்த மாரி வரும்போது பேஸ் 3 லைன் வந்துடும். இப்போ இதே மாதிரியே இந்த பக்கமும் அந்த பக்கமும் கிராஸ் கிராஸாக இருக்கிற ஒயரை எடுத்து ஜாயின் பண்ணிக்கிட்டே போட்டுட்டு வந்தோம்னா அடிபாகம் அகலமாக ஆகிடும். நமக்கு அடிபாகம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இதை போட்டுக்கணும். இந்த பக்கம் பாருங்கள், ஒரு பக்கம் நடுப்புற ஒன்று போட்டு ஒரு பக்கமாக வளர்த்திருக்கோம் பாருங்கள், 6 7 லைனு. அதே மாதிரி இந்த பக்கம் ஆப்போசிட் பக்கமும் அந்த நடு லைனை ஒரு லைனை வச்சுட்டு மேலே ஒரு 5 6 லைனு கொண்டு வரணும். கொண்டு வந்த பிறகு பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். வி ஷேப்பில் ரெண்டு பக்கமும் வி ஷேப்லேயும் நடுப்பு சென்டரில் கரெக்டாக வர மாதிரி வரும். இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம அகலத்துக்கு இந்த டிசைனுக்கு வந்து கிராஸு எதுவும் அந்த கட்டம் டிசைன் மாறாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு ஒயரை வந்து ஸ்கிப் பண்ணணும். அதாவது கட் பண்ணி விட்டுட்டு போடுற மாதிரி. இதில் வந்து இந்த நடு லைன்லேருந்து ஆரம்பித்து அந்த ரெண்டு க்ரீன் கலர் ஜாயின் பண்ண நாட்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆறாவது பூ, அந்த பூவை வந்து ஸ்கிப் பண்ணிடணும். அந்த ஒயரை வந்து உள்ளே விட்டுட்டும் இந்த பக்கமும் இருக்கிற ஒரு நாட்டையும் ப்ரௌன் கலரையும் இந்த பக்கம் இருக்கிற ப்ரௌன் கலரையும் சேர்த்தும் போடலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கேப் தெரியும் அப்படிங்கிறதுக்காக இந்த க்ரீன் கலர் ஒயரையும் சாதாரண ப்ரௌன் கலர் ஒயரையும் சேர்த்து வச்சு பின்னிட்டு கூட ஒரு 4 பூ போட்டுட்டு அப்புறம் அந்த க்ரீன் ஒயரை கட் பண்ணி விட்டுருவாங்க. அது கொஞ்சம் பூ வந்து மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. நான் வந்து உள்ளே இருக்கிற அந்த க்ரீன் கலர் ஒயரை உள்ளே தள்ளி விட்டுட்டு இந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து பூ போட்டுட்டு அந்த உள்ளே வந்துடுது பார்த்திங்களா, அதை வந்து ஒரு 5 இன்ச்சுக்கு அளவு வச்சுட்டு அந்த ஒயரை வெட்டிடுறது. வெட்டி எடுத்துட்டு அதை வந்து உள் பக்கமாக சொருவி விட்டுறணும். இப்போ இந்த பக்கம் போட்டிருக்க நாட்டிலேருந்து இந்த பக்கமாக ஒரு வரிசை போடலாம், கிராஸ் கிராஸாக வந்துடும். அதே மாதிரியே ஒயரை வளர்த்தணும் இந்த கூடையை. உள் பக்கமாக பாருங்கள், இந்த பக்கமும் அந்த பக்கமும் சொருவி விட்டுருக்கிறேன் பாருங்கள். 6-7 பூக்கு சொருவுனா போதும். இப்போ அந்த மாதிரி சொருவுனனால தான் இந்த ஒயரை க்ரீன் ஒயரை கட் பண்ணதுனால தான் இந்த கட்டம் டிசைனு நமக்கு கரெக்டாக வந்திருக்கு. இந்த பேட்டர்ன் ஒரு பக்கமாக போட்டுக்கிட்டும் போகலாம், லைனு கூட கொஞ்சம் ஒரு கட்டம் கட்டமாக போட்டுக்கிட்டு சுற்றி வர கொண்டு வந்தும் போடலாம். கிராஸ் கிராஸாக இருக்குது. இது ரன்னிங் ஒயர் இல்லாத கூடங்கிறதுனால நம்ம வந்து ரெண்டு ரெண்டு ஒயர் கிராஸாக இருக்கிற ஒயர் எடுத்து நம்மளே போட்டுக்கணும். இந்த கூடையில் வந்து இதில் என்ன வரும்னா கொஞ்சம் ஒயர் வந்து வேஸ்ட் ஆகும். இந்த அடி லைன் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஆரம்பிக்கிறதுல மொதல் பூ போடுறோம்ல க்ரீன், அந்த ஒயர் பாருங்கள் மேலே வரந்து வரும்போது ஒரு அடி ஒயர் கொஞ்சம் மிச்சமாக இருக்கும் மாதிரி இருக்கும். இந்த மூளை மடக்குனதுக்கு முன்னாடி வருதுல்ல அந்த பூ லைன், அப்போ அந்த ஒயர் வந்து ஒரு அடி ஒயர் மிச்சமாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கூட போடுறதுல வந்து கொஞ்சம் அரை அடி முக்கால் அடி ஒயர்லாம் கொஞ்சம் ஒரு 10-20 துண்டு கொஞ்சம் வேஸ்ட்டாக போகும். நடுப்புற இருக்கிற ஒயர் பாருங்கள், நடு சென்டரில் ஜாயின் பண்ண ஒயர் கரெக்டாக இருக்கும். இந்த கூடை போடுறதுல இதுதான் கொஞ்சம் வித்தியாசம். நம்ம அதை கரெக்ட் பண்ணி வெட்டிட்டு உள் பக்கமாக சொருவிட்டு கைப்பிடி போட வேண்டியதுதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே, thank you.